கிறிஸ்துவுள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். நம்முடைய வாரிசுக, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வயிற்று பிறப்புக்கள், நம்மை நமக்கு அடுத்த சந்ததி என்று சொல்லலாம். இப்போ நாம் கடவுளுக்கு உண்மையாக வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார். இந்த உலகம் அவர்களுக்கு எதையும் கற்றுக் கொடுக்காது. அவர்களுக்கு கடவுள், நம்முடைய கர்த்தராகிய தேவன் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அதாவது இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழணும், மனிதன் என்பவர் மனுஷி என்பவர் எப்படி வாழணும், யாரிடத்துல எப்படி பேசணும், எப்படி தன்னோட வாழ்க்கை பாதையை அவர்கள் தேர்வு செய்யணும், தன்னுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த உண்மையின் தத்துவத்தை, ஒழுக்க நெறிகளை யார் போதிப்பாங்கன்னா கர்த்தரே போதிப்பார். கர்த்தர் நேராக வந்து ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி வச்சுக்கிட்டு டீச்சிங் பண்ணிட்டு இருப்பாருன்னு இல்லை. பரிசுத்த ஆவியானவரை கொண்டு வேதாகமத்தில் இருக்கின்ற பரிசுத்த வார்த்தைகளை முன்வைத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு போதனைகளை அவர் செய்வார். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதிகப்படியாக எதை செய்யக்கூடாது என்பதை கர்த்தர் மிக தெளிவாக நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்கிறதுனால இந்த பிள்ளைகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தவறான எந்த காரியத்திற்கும் அவர்கள் போகமாட்டாங்க, தப்பான எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் சிக்கிக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருக்கிறார். மனிதர்களுடைய போதனை என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பப்போ அது மாறும். இப்படி செய்யாதன்னு சொல்லுவாங்க, நீங்கள் செய்யின்னு சொல்லுவாங்க. சிலதை செய்யின்னு சொல்லுவாங்க, சில நேரத்தில் அதே காரியத்தை செய்ய வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் கடவுளுடைய போதனை என்பது அப்படி அல்ல. கடவுளுடைய போதனை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய வேண்டும் என்று நம்மிடத்தில் நியமித்து கொடுத்திருப்பாரே ஆனால் அதை மறுபடியும் மாற்ற மாட்டார். ஏன்னா மனம் மாற கடவுள் மனுஷகுமாரன் அல்ல.
அப்ப கடவுளால் போதிக்கப்பட்டிருக்கிற அந்த பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய சமாதானத்துக்குள்ளாக அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எப்படிப்பட்ட சமாதானம் அப்படின்னா, அது இந்த உலகம் தராத தேவ சமாதானம். இந்த சமாதானம் என்பது அவர்களை விட்டு எடுபடாமல் இருக்கும். அதிகாலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் அவர்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிற அந்த போதனையின்படி ஞானமாய் நடந்து சமாதானமாய் அன்றைய பணிகளையும் அன்றைய வேலைகளையும் அவங்க செஞ்சு முடிப்பாங்க. இரவு அவர்கள் தூங்க போகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, கர்த்தரோட சமூகத்தில் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இந்த பகல் முழுவதும் நீங்கள் பாதுகாத்திருக்கிறீங்க, அதுக்காக உமக்கு நன்றின்னு சொல்லிட்டு சமாதானத்தோடு தூங்க போவாங்க. அதிகாலையில் எந்திரிக்கிறப்ப இரவு நித்திரையில் நீர் எங்களோடு கூட இருந்தீரப்பா, எங்களை பாதுகாத்தீர்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு சமாதானத்தோடு பகலில் தன்னுடைய வேலையை துவங்குவாங்க. அப்போ இந்த சமாதானம் என்பது மிக பெரிதாக இருக்கும். காலையில் எந்திரிச்சு சொன்னால் யாரை போய் என்ன பண்ணலாம் அப்படியே அரிபரியாக ஓடி அவசரப்பட்டு போய் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நிதானமும் சமாதானமுமாய் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நடத்துவார்கள். இது நாம் பார்க்குறப்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். நாம் இதையெல்லாம் அவங்களுக்கு சொல்லலையே, ஏன் எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு போதித்திருப்பவர் கடவுள், பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்திலும் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். எது நல்லது, எது கெட்டது, எது தீமை, எது நன்மை என்பதை உணர்ந்து அறிந்து செயல்படுகிற அளவுக்கு நமக்கு போதிப்பார். அதைத்தான் இங்கே இந்த வேதம் இப்படி சொல்லுது. அன்பானவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கிற போது, நாம் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ நாம் துவங்குகிற போது, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கடவுளுடைய வசனத்தை குறித்து போதிக்கிற போது கடவுளே அவர்களுக்கு போதிப்பார். கடவுள் போதிக்கிறது மட்டுமில்லை, அவர்களை நன்மையான வழியிலும் அவர் நடத்துவார். இப்போ அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எதை செஞ்சாலும் ஜெயிப்பாங்க. படிக்கிறப்ப நல்லா படிப்பாங்க, நல்லா ஞானமாக இருப்பாங்க, நல்லா அறிவாக இருப்பாங்க, நன்மையானதை பெற்றுக்கொள்வாங்க. மற்றவர்கள் மத்தியில் அவர்கள் உயர்ந்த ஸ்தானத்துக்கு வருவாங்க. பணி செய்கிற இடத்திலும் அவர்கள் உண்மையும் உத்தமமாக பணி செய்வாங்க. அப்போது இவர்கள் எப்படி இப்படி போதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால், கர்த்தரால் போதிக்கப்பட்டது. அப்போ கடவுளால் போதிக்கப்படுவதற்கு நம்முடைய பிள்ளைகளை அர்ப்பணித்து கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கும், பெற்றோர்களுடைய கடமையாக இருக்கும். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட இந்த அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நாம் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தருக்கு அர்ப்பணித்து கர்த்தரோட சமூகத்தில் ஒப்படைத்து நாம் உண்மையாய் ஜெபிக்கிற போது நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தரே போதிப்பார்.
கர்த்தரே புத்தி புகட்டுவார், கர்த்தரே அவர்களை வழி நடத்துவார், கர்த்தரே அவர்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். இதை பெற்றுக்கொண்டதற்கு பிறகு அவர்களுடைய சமாதானம் என்பது ஆச்சரியப்படும்படியாக இருக்கும், மிக பெரியதாக இருக்கும். நிச்சயமாகவே அப்படி ஒரு வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தருகிறார். நாம் பயன்படுத்தி கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய தயவும் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கட்டும், எங்கள் பிள்ளைகளோடு இருக்கட்டும். நீர் எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு போதனை செய்து எங்களுடைய பிள்ளைகளை நீர் போதித்து அவர்களை நல்வழிப்படுத்தும் ஆண்டவரே. அவர்களுக்கு இருக்கிற சமாதானம் பெரிதாக இருக்கட்டும் ஆண்டவரே. உலகம் ஆச்சரியப்படும்படி தக்கதாக உலகம் தராத தேவ சமாதானத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டவர்களாக இந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய வார்த்தைகளும் அவர்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.